தன்வந்திரி மந்திரம் நோய் பயம் நீங்க நோய் தீர்க்கும் மந்திரம் இதோ. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்த கலசாஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமஹ. மந்திரத்தின் பொருள்: அமிர்த கலசத்தை கையில் ஏந்திருக்கும் வாசுதேவனே, தன்வந்திரி பகவானே, எல்லா நோய்க்கும் மருந்தாக நோய்களை தீர்ப்பவனாக இருப்பவரே, மூன்று உலகிற்கும் அதிபதியான ஸ்ரீ மகாவிஷ்ணு பகவானே, உன்னை வணங்குகிறோம். தன்வந்திரி பகவான் மருத்துவத்தின் கடவுளாக போற்றப்படுகிறார். பண்டைய நூல்களில் இவர் பாதுகாவலனான விஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படுகிறார். ஆயுர்வேதத்தின் வளர்ச்சிக்கு இந்த மந்திரங்களை மனித குலத்திற்கு அறிமுகப்படுத்தியவர். தமிழ்நாட்டின் பதினெட்டு சித்தர்களில் ஒருவராகவும் தன்வந்திரி கருதப்படுகிறார். நாமும் இந்த ஸ்லோகத்தை தினமும் கூறி நோய் நொடியின்றி வாழ்வோம்.